கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திரும்பி பார்க்காதே. தொடக்க நூல் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள், உடனே உப்பு தூணாக மாறினாள். பிரியமானவர்களே, சோதோம் கொமோரா அழிக்கப்பட்ட நிகழ்வை குறித்து நாம் அறிந்திருப்போம். தூதர்களால் லோத்தின் குடும்பத்திற்கு நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ, திரும்பி பார்க்காதே என்று எச்சரிக்கப்பட்ட போதும் லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள். அவளுடைய கீழ்ப்படியாமையின் காரணமாக உப்பு தூணாக மாறிப்போனாள். லோத்தின் மனைவியின் நிகழ்வு இன்றும் நமக்கு ஒரு பாடம். இறைவனால் கரம் பிடித்து நடத்தப்படும் நாம் இறைவனை நோக்கி பார்க்காமல் உலகத்தையும் அதன் மாய கவர்ச்சிகளையும் நோக்கி திரும்பினால் நாமும் ஆசீர்வாதத்தை இழந்து விடுவோம். எனவே கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுவோம். நம்மை நெருக்கும் பாவம், பாரம் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஓடுவோம். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் திட்டத்தை நிறைவேற்ற உழைப்போம். நற்செய்தியை உலகெங்கும் சென்று அறிவிப்போம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. எனவே நாம் ஒவ்வொருவரும் அறுவடையின் வேலையாட்களாய் மாறுவோம். அழிகின்ற ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம். நமக்கு ஏற்படும் தடைகளை குறித்து கலங்காமல் இறைவனின் பலத்தோடு பயணிப்போம். அவரின் கரம் பிடித்து நடப்போம். அன்பு இறைவா, நாங்கள் உலக மாயைகளில் சிக்கி மூழ்கிவிடாதவாறு எங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பியும். உம்மை விட்டு பிரியாமல் உலகத்தை நோக்கி திரும்பாமல் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.